Tirupati laddu சாப்பிட்றதே இல்லை, ஏன்னா எல்லாரும் இது பண்றா செய்யறான்றதுனால.
அவங்க சொன்னவங்க மேல ஏதாவது ஆக்ஷன் எடுத்தாங்க?
ஒரு சில பேரோட மனசை அது புண்படுத்திருக்கு.
gopi sudhakar அவங்க அப்படி பண்ண மாட்டாங்க.
ஆனா அவங்க அந்த மாதிரி இன்டென்ஷன்ல பண்ண மாட்டாங்க. Everything is for fun தான் தெரியும்.
அது வேஸ்ட் ஆஃப் டைம்ங்க, தேவையில்லாத பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லையாவது சாப்பிட நல்லது தான் மாட்டு கொழுப்பும். ஆனால் பான் பராக்லாம் கூட இருந்ததா கேஸ் வந்திருக்கு, அதுக்கெல்லாம் அவ்வளோ ரியாக்ட் பண்ணவே.
இத்தனை வருஷமா அரசாங்கம் என்ன பண்ணிச்சு? அப்போ வந்து எதுவும் பண்ணவே இல்லை. ஒருத்தன் வந்து பப்ளிசிட்டி பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கு தெரிய போகுது, இல்லைன்னா நமக்கு தெரிய தெரியாது.
இதெல்லாம் தேவையில்லைங்க. இருக்க வேற பிரச்சனை எதாவது பார்த்தா போதும். இதெல்லாம் அவங்க சேனல் மேலே கேஸ் போடலாம் ரொம்ப அதிகம். அதெல்லாம் தேவையில்லை. அதெல்லாம்
அந்த வீடியோஸ்ல வந்து அவங்க வந்து லட்டை பத்தி போட்டது தப்பா?
இல்லை, அப்படி இல்லை. அது ஒரு எல்லாரும் சொல்கிறது தானே, அது நார்மலாக. அதெல்லாம் ஒன்றும் தப்புலாம் இல்லை. எல்லா பப்ளிக்லேயும் நியூஸ்லேயும் வந்துருச்சு, இதுக்கப்புறம் எதுக்கு அது அப்படின்னு. ஸோ அவங்க வந்து வெளிப்படுத்துறதுக்காக அது மாதிரி போட்டிருக்காங்க. பட் ஆனால் நிறைய இஷ்யூஸ்னால அவங்க எடுத்துட்டாங்க போல் வீடியோஸ்.
எனக்கு அவங்க அப்படிப்பட்டவங்க இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் அவங்க அந்த மாதிரி இன்டென்ஷனில் பண்ண மாட்டாங்க. Everything is for fun தான் தெரியும்.
இப்போ ரீசெண்டாக அவங்க லட்டு பரிதாபங்கள்னு ஒரு வீடியோஸ் போட்டிருந்தாங்க, அப்புறம் டெலீட் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த வீடியோ வந்து வெளியில் நிறைய பேர் ட்ரோல் பண்ணி இப்போ அவங்க மேலே கேஸ் போட்டிருக்காங்க. அவங்க வந்து ஒரு மதத்தின் மேலே ஒரு வன்மத்தோட வீடியோ போடக்கூடியவங்களா?
அவங்க மதத்தின் மேலே வன்மமாக வீடியோ போட்ட மாதிரி எனக்கு தெரியல. அவங்க வந்து ஈக்குவாலிட்டிக்காக பேசின மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுது. ஸோ ஈக்குவாலிட்டிக்காக கேஸ் போடுறது it's not ரைட்டுன்னு நான் நினைக்கிறேன்.
அந்த வீடியோஸில் வந்து ஒரு அம்மா வந்து பலருடைய கைப்பட்டு ஒரு லட்டு வருது, அதுதான் சொல்கிறேன். அது அப்படி சொல்கிறது தப்பா கோபிய சுதாகரோ?
அப்படி சொல்றது தப்பு இல்லை. ஏன்னா அவங்க சொன்னவங்க மேலே ஏதாவது ஆக்ஷன் எடுத்தாங்களா? எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு நினைக்கிறேன். அது தப்புன்னு சொல்றவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கிறது it's not குட்னு நினைக்கிறேன்.
இப்போ அவங்க மேலே கேஸ் போட்டிருக்காங்களே, அது எப்படி மேடம் பார்க்குறீங்க?
It's not good for the society. Everyone is equal, that's all.
இப்போ அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தை இழிவுபடுத்துகிற மாதிரி புண்படுத்துகிற மாதிரி போட்டதா சொல்கிறாங்க. gopi sudhakar வந்து ரம்ஜான் பரிதாபங்களும் போட்டிருக்காங்க, பாஸ்டர் பரிதாபங்கள்லாம் போட்டு இப்படி நிறையா போட்டிருக்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து ஏதோ ஒரு குறிப்பிட்ட மதத்துடைய அந்த இன்டென்ஷனோட பண்ணக்கூடியவங்களா அவங்க?
ஜாலிக்காக பண்ணுறாங்க ஒரு வீடியோஸு. அது ஒரு நம்ம ஜாலியாக பார்த்தா ஓகே, மற்றவங்க வேறு மாதிரி நினச்சி பார்த்தா அது வேறு இது வரும்.
இப்போ அவங்க மேலே இந்த போடப்பட்டிருக்க கேஸு தேவையானதா நினைக்கிறீங்களா?
இல்லை, அது வந்து ஜாலி கண்டென்ட்டுக்காக பண்ணுற வீடியோஸ் இந்த மாதிரி கேஸ்லாம் போட்டால் ஒரு மக்களுக்கு வந்து பிடிக்காம போய் இதுவாயிரும். அது எல்லாம் ஒரு எதிர்ப்பாக போயிடும், அது அப்படியே இதுவாயிரும்.
gopi sudhakar அவங்க அப்படி பண்ண மாட்டாங்க. அவங்க அதை வச்சு மீன் பண்ணியிருக்க மாட்டாங்க. பொதுவாக எதனா கமெண்ட் சொல்லியிருப்பாங்க, அப்படிதான் நினைக்கிறேன். காமெடின்ற சென்ஸில் தான் பண்ணியிருப்பாங்க. அவங்க அதை ஏதோ மீன் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இல்லை, அந்த மாதிரி இதுக்கு லட்டுக்கும் மதத்தை இழிவுபடுத்துறதுக்கு என்ன சம்மந்தம்? அந்த மாதிரி எதுவும் கிடையாது. அது வேஸ்ட் ஆஃப் டைம்ங்க, தேவையில்லாத பண்ணிட்டு இருக்காங்க. ஏதாவது பண்ணணுங்கிறதுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோ பெரிய இஷ்யூலாம் ஆக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
டெஃபினட்டாக நடவடிக்கையெல்லாம் எடுக்கணும் இல்லை, ஜஸ்ட் அவங்க காமெடியாக தான் போட்டுருக்காங்க. அது இவ்வளோ பெரிய சீரியஸ் இஷ்யூ ஆமாம் கன்வெர்ட் ஆகுன்னு யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க.
ஏன்னா இப்போ வந்து குரூஷியலாக போயிட்டுருக்காது. ஸோ அந்த டைமில் பண்ணும்போது அது கொஞ்சம் பெருசாக கொஞ்சம் க்ரியேட் ஆகிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. அவங்க எப்போயுமே பண்ணுற மாதிரி தான் பண்ணாங்க. ஸோ ஆல்ரெடி இந்த இஷ்யூ போயிட்டு இருந்தால அது பெருசாக கொஞ்சம் பூம் பண்ணிட்டாங்க. வேறு டைம் கரெக்டாக அது மேட்ச் ஆகிடுச்சு, அதுதான் பெரிய ரீசன். அவங்க நார்மல் டைமில் பற்றி ஒன்றும் யாரும் இது பண்ண போகிறதில்ல. ஸோ ஆல்ரெடி ஒரு பெரிய இஷ்யூவாக போயிட்டு இருக்கும்போது இவங்க பண்ணும்போது அது கொஞ்சம் ப்ராப்ளம் மாதிரி தான்.
பப்ளிக் தானே பண்ணுறாங்க, தப்பு இல்லையே. பப்ளிக் தானே அவங்க பண்ணுறாங்க. பண்ணுற தவறு லட்டு விஷயத்தில் வந்து பண்ணுற தவறானு சொல்லிட்டு பப்ளிக் பண்ணுறாங்க. அவங்க மேலே ஏன் கேஸ் போடணும்? ஒருத்தர் தப்பு பண்ணுறாங்களே, லட்டு விஷயத்தில் எல்லாம் தப்பு பண்ணுறாங்க, அவங்க மேலே வந்து ஃபுல்லாக பப்ளிக் பண்ணுறாங்க. ஒரு மீடியா வந்து பப்ளிக் பண்ணும்போது வந்து அவங்களையே கம்ப்ளைண்ட் பண்ண என்ன காரணம்? அப்போது எல்லாம் உள்குத்துல பூசலாம்.
லட்டை வந்து நாங்கள் சாப்பிட மாட்டோம், அது பலருடைய கைப்பட்டிருக்குது, அதனால நாங்களாம் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இதை தான் அவங்க கிரிட்டிசைஸ் பண்ணி வீடியோ போட்டிருக்காங்க. அதனால தான் அவங்க மேலே வழக்கு போடுறாங்க. இது சரியா?
ஃபுல்லாக ஆட்டு கொழுப்பு, மாட்டு கொழுப்பு அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. எல்லாம் தப்பு தப்பு தானே. இத்தனை வருஷமாக அரசாங்கம் என்ன பண்ணிச்சு? அப்போ வந்து எதுவும் பண்ணவே இல்லை. ஒருத்தன் வந்து பப்ளிசிட்டி பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கு தெரிய போகுது, இல்லை நமக்கு தெரிய தெரியாது. அந்த பப்ளிசிட்டி மேலே ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒன்றா நம்ம முட்டாளாக இருப்பாங்க. ஒரு விஷயம் தப்பு பண்ணுறாங்கடா, அவங்க மேலே வந்து பப்ளிக் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இந்த இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக தவறு நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க மேலே வந்து வழக்கு போடுறனால அவங்க மேலே நம்ம வழக்கு போடணும். ஒருத்தன் தெரியாத விஷயத்தை இப்போ நானே இருக்கேன், என் தொழில் பூ தொழில், இன்றைக்கி வேலை எவ்வளோ போகுதுன்னு சொல்லிட்டு வந்து செல்லை பார்ப்பேன், அதுவும் தெரியுது, செல்லை படத்தான் எனக்கு தெரியுது. இல்லை நாங்கள் இங்கே உட்காந்து நமக்கு தெரியுமா? எதுவுமே தெரியாது. பப்ளிசிட்டி பண்ணுறவங்க மேலேயே வழக்கு போடுறான், மீடியா மேலே வழக்கு போடுறான் வைக்கிறான்னு வச்சுக்க, அது வந்து எல்லாம் உள்குத்துல சொல்லாதான் இருக்குது. வந்து
இப்போ ரீசெண்டாக லட்டு பற்றி ஒரு வீடியோ போட்டாங்க, அது பெரிய கான்ட்ரவர்சிஸாக போயிருக்கு. நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்களா? எப்படி பார்க்குறீங்க அந்த விஷயத்தை?
பார்த்து அதுலேயும் தவறாக இல்லை. அதான் சொல்லியிருந்தாங்களே, ரம்ஜான் பாவங்கள் போட்டப்போ யாருமே எல்லாம் சிரித்து பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி. அதுலேயும் தவறாக இல்லை. இந்த இஷ்யூ தான் முன்னாடியே நடந்திருக்குல்ல. இல்லையாவது சாப்பிட நல்லது தான் மாட்டு கொழுப்பும். ஆனால் பான் பராக்லாம் கூட இருந்ததா கேஸ் வந்திருக்கு. அதுக்கெலாம் அவ்வளோ ரியாக்ட் பண்ணவே இல்லை. தேவையே இல்லாமல் அதிகமாக ரியாக்ட் பண்ணிட்டு
இல்லை சார், இப்போ gopi sudhakar வந்து ஒரு மதத்தின் மேலே ஒரு குறிப்பிட்ட மதத்தை இழிவுபடுத்தும் நோக்கத்தை அவங்க பண்ணக்கூடியவங்களா?
அந்த மாதிரிலாம் பண்ணிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி அவங்க எடுக்கவே இல்லை. இவங்க தான் தேவையில்லாமல் அதை செஞ்சு அதுக்கு எல்லாத்துக்கும் தானே கேஸ் போடுறாங்க. படத்தில் டைட்டில் வச்சா கூட தான் கேஸ் போடுறாங்க. அதெல்லாம் சாதாரண விஷயம் தானே.
இப்போ அந்த வீடியோக்காக அவங்க மேலே கேஸ்லாம் போட்டிருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவங்க வந்து ஒரு மதத்தை இழிவுபடுத்த நோக்கம் கொண்டவங்களா?
மதத்தை அவங்க எப்பவுமே எல்லாத்தையுமே காமனான ஒரு பிளாட்ஃபார்மாக தான் அவங்க இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த லட்டு சம்மந்தப்பட்டது வந்து ஒரு சில பேரோட மனசை அது புண்படுத்திருக்கு. அதனால அது ஒரு எமோஷன்ஸ்னால இது பண்ணுறாங்க. மற்றபடி
இல்லை அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு மதத்தை புண்படுத்தும் நோக்கம் கொண்டவங்களா? ஏன்னா அவங்க பாஸ்டர் பரிதாபங்கள்னு போட்டிருக்காங்க.
அப்படி இல்லை, அது எல்லாருமே காமனாக அவங்க கலாய்க்கிறது தான். ஐயோ அந்த மாதிரிலாம் கொண்டு போகிறது நல்லா இல்லைண்ணா.
இப்போ ரீசெண்டாக அவங்க லட்டு பரிதாபங்கள்னு ஒரு வீடியோஸ் போட்டிருந்தாங்க, அப்புறம் டெலீட் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த வீடியோ வந்து வெளியில் நிறைய பேர் ட்ரோல் பண்ணி இப்போ அவங்க மேலே கேஸ் போட்டிருக்காங்க. அவங்க வந்து ஒரு மதத்தின் மேலே ஒரு வன்மத்தோட வீடியோ போடக்கூடியவங்களா?
அவங்க மதத்தின் மேல வன்மமா வீடியோ போட்ட மாதிரி எனக்கு தெரியல. அவங்க வந்து ஈக்குவாலிட்டிக்காக பேசின மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுது. ஸோ ஈக்குவாலிட்டிக்காக கேஸ் போடுறது it's not ரைட்டுன்னு நான் நினைக்கிறேன்.
அந்த வீடியோஸில் வந்து ஒரு அம்மா வந்து பலருடைய கைப்பட்டு ஒரு லட்டு வருது அதுதான் சொல்கிறேன்.
அதுதான் சார்,
அது அப்படி சொல்கிறது தப்பா கோபிய சுதாகரோ?
அப்படி சொல்றது தப்பு இல்லை. ஏன்னா அவங்க சொன்னவங்க மேல ஏதாவது ஆக்ஷன் எடுத்தாங்களா? எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு நினைக்கிறேன். அது தப்புன்னு சொல்றவங்க மேல ஆக்ஷன் எடுக்கிறது it's not குட்னு நினைக்கிறேன்.
இப்போ அவங்க மேலே கேஸ் போட்டிருக்காங்களே, அது எப்படி மேடம் பார்க்குறீங்க?
It's not good for the society. Everyone is equal, that's all.
Public தானே பண்ணுறாங்க, தப்பு இல்லையே. பப்ளிக் தானே அவங்க பண்ணுறாங்க. பண்ணுற தவறு லட்டு விஷயத்தில் வந்து பண்ணுற தவறான்னு சொல்லிட்டு பப்ளிக் பண்ணுறாங்க. அவங்க மேலே ஏன் கேஸ் போடணும்? ஒருத்தர் தப்பு பண்ணுறாங்களே, லட்டு விஷயத்தில் எல்லாம் தப்பு பண்ணுறாங்க, அவங்க மேலே வந்து ஃபுல்லாக பப்ளிக் பண்ணுறாங்க. ஒரு மீடியா வந்து பப்ளிக் பண்ணும்போது வந்து அவங்களே ஏன் கம்ப்ளைண்ட் பண்ண என்ன காரணம்? அப்போது எல்லாம் உள்குத்துல பூசலாம்,
லட்டை வந்து நாங்கள் சாப்பிட மாட்டோம், அது பலருடைய கைப்பட்டிருக்குது, அதனால நாங்களாம் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இதை தான் அவங்க கிரிட்டிசைஸ் பண்ணி வீடியோ போட்டிருக்காங்க. அதனால தான் அவங்க மேலே வழக்கு போடுறாங்க. இது சரியா?
ஃபுல்லாக ஆட்டு கொழுப்பு, மாட்டு கொழுப்பு அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. எல்லாம் தப்பு தப்பு தானே. இத்தனை வருஷமாக அரசாங்கம் என்ன பண்ணிச்சு? அப்போ வந்து எதுவும் பண்ணவே இல்லை. ஒருத்தன் வந்து பப்ளிசிட்டி பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கு தெரிய போகுது, இல்லைன்னா நமக்கு தெரிய தெரியாது. அந்த பப்ளிசிட்டி மேலே ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒன்றா நம்ம முட்டாளாக இருப்பாங்க. ஒரு விஷயம் தப்பு பண்ணுறாங்கடா, அவன் மேலே வந்து பப்ளிக் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இந்த இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக தவறு நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க மேலே வந்து வழக்கு போடுறனால அவன் மேலே நம்ம வழக்கு போடணும். ஒருத்தன் தெரியாத விஷயத்தை இப்போ நானே இருக்கேன், என் தொழில் பூ தொழில், இன்றைக்கி வேலை எவ்வளோ போகுதுன்னு சொல்லிட்டு வந்து செல்லை பார்ப்பேன், அதுவும் தெரியுது, செல்லை படத்தான் எனக்கு தெரியுது. இல்லை நாங்கள் இங்கே உட்காந்து நமக்கு தெரியுமா? எதுவுமே தெரியாது. பப்ளிசிட்டி பண்ணுறவங்க மேலேயே வழக்கு போடுறான், மீடியா மேலே வழக்கு போடுறான் வைக்கிறான்னு வச்சுக்க, அது வந்து எல்லாம் உள்குத்துல பூசலாக தான் இருக்குது. வந்து.
நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஃபன்னியாக, ரொம்ப லைட் ஹார்ட்டடாக தான் இருக்கும். இப்போ இந்த இஷ்யூனாலே
லட்டு பரிதாபங்கள்னு வீடியோஸ் போட்டாங்க, அது வந்து பலரை புண்படுத்துன மாதிரிலாம் சொல்கிறாங்க. அவங்க என்ன ஒருத்தவங்களை ஒரு மதத்தை இழிவுபடுத்தும் நோக்கத்தில் எடுக்கக்கூடியவங்களா?
சும்மா அவங்க வந்து ஒரு ஒரு ஃபன் எலமெண்ட் அவ்வளோதான். அது ரொம்ப லைட் ஹார்ட்டடாக பண்ணது தான் அது. பட் அது தேவையில்லாமல் பொலிட்டிசைஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ
அப்போ அந்த சேனலை வந்து கேஸ் போட்டிருக்காங்க. இந்த கேஸ் எல்லாம் அவசியம்னு நினைக்கிறீங்களா?
இதெல்லாம் தேவையில்லைங்க. இருக்க வேற பிரச்சனை எதாவது பார்த்தா போதும். இதெல்லாம் அவங்க சேனல் மேலே கேஸ் போடலாம் ரொம்ப அதிகம். அதெல்லாம் தேவையில்லை. அதெல்லாம்.
நல்லா இருக்குல்ல? எல்லாம் வீட்டுக்கு போங்க. ஏய், எல்லாம் வேலையை பாருங்க, போங்க.